Vanakkamdamapla தேனியிலேருந்து. எக்காய் வனிதாக்கா, என்னக்கா இது எத்தனாவது கல்யாணம்? பொதுனிக்கு கல்யாணம் முடிச்சுக்கிட்டே இரு கோட்டி கழுத. நம்மளா எங்களுக்கு அவமானமாக இருக்குது. தமிழ்நாட்டில் தானே பிறந்த நீ. இது ஏற்கனவே இவனை லவ் பண்ண, இப்போ ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இனிமேல் நாளும் இது எத்தனாவது கல்யாணம் தெரியல, ரெண்டாவதா மூணாவதான்னு தெரில. ஏன்னா இனிமேல் நாளும் உருப்படியாக இரு. ஏன்னா முத்த வேற குஞ்சிக்கிட்டு ஓ ஓ சித்திரவதாக்கா. ஏக்காய் வனிதாக்கா, சித்திரவதாக்கா ஏக்கா, இனிமேல்னாலும் நீ அடுத்து கல்யாணம் யாருக்கும் தெரியுமா? உன உன் மருமகதே மருமையந்தே வரணும். நீ அடுத்து சும்மா இவனையும் கை விட்ட உன்னை பிக்க போகிற மாதிரி மண்டையில் கொட்டு வைப்பேன். கேட்க ஆள்னு நினச்சிக்கிட்டியா? உன் ஐயா பார்க்க மாட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. எல்லாத்துக்கும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துக்கிட்டு நீ ஜாலியாக சுற்றிக்கிட்டு கடைசியில் நான் நான் ரொம்ப சிரமமாக இருக்கேன். பேட்டி வேறு, நான் ரொம்ப சிரமமாக இருக்கேன். என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? எங்கள் அப்பா பேச மாட்டுறாரு, எங்கள் அண்ணன் பேச மாட்டுறாரு, என் தங்கச்சி பேச மாட்டுறாங்கன்னா இப்படியே ஏழு கல்யாணம் முடிச்சுக்கிட்டு நல்லா குடும்பத்தில் உட்காந்து உட்காந்து பேசுவாங்க. போய்கிட்டே இருக்காதா? ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எத்தனை கல்யாணத்தை முடிக்கிறது? ஆ ஒழுங்காக நல்லா இருக்க, இன்னும் அழகாத்தே இருக்க. வாயை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இவர் கூட வாழ்க்கையை வாழப்பாரு. ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளையை கட்டி கொடுக்கணும். உனக்குன்னு ஒரு மருமையை வருவேன். அவனு வந்து நீ செய்த தவறு அவனும் செஞ்சான்னு வச்சுக்க தப்பாகி போகும். அதனால் ஒழுக்கமாக இவனவே கல்யாணம் முடிச்சுக்க, நல்லா இரு. ஆமாம் சொல்லிட்டேன். தமிழ் கலாச்சாரத்தை கெடுத்து விடாதீங்க. உங்களை மாதிரி ஒரு கோட்டி கழுதைய அந்த பிள்ளைய வாட்டுக்கு ஒரு யாரோ ஐயாவை பற்றி பேசிக்கிட்டு நாங்கள் இத்தனை கல்யாணம் பண்ணுவோம், தாலியை கட்ட மாட்டோம், அதை கட்ட மாட்டோம்னுட்டு அழியிறாங்க. நீ நாள் உருப்படியாக இருக்க பாரு. ஐயாவுக்கு நல்ல பேர் வாங்கி விடு அப்பாவுக்கு. ரைட்டா? சித்திரவதமா வீடியோக்குள்ளே வந்தாலே இது ஒரு கொடுமையாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. கோட்டி கழுதைய எங்கிட்ட இருந்ததே வருதுன்னு தெரில, எனக்கு மட்டும்தான் இந்த வீடியோமெல்லாம் வருது.